மாதேஸ்வரன் சார் அவர்கள் 25 வருடமாக பாரம்பரிய ஜோதிடம் பார்த்து வருகிறாங்க. ஐயா அவங்க பார்த்தீங்கன்னா ஓமனூர்லேருந்து வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
என் பெற்றோருக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கல்வி போதித்த குருமார்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஜோதிடம் கற்பித்த ஐயா துரை மதிவாணன் அவர்களுக்கும், ஐயா மகாலிங்கம் அவர்களுக்கும், ஐயா விமலன் அவர்களுக்கும் என் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு கூடியிருக்கும் அனைத்து சபையோருக்கும் குருமார்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நான் வந்தது ஐயாவை போன்ற பெரியோர்களுடைய பேச்சை கேட்பதற்காகத்தான், நான் பேசுவதற்காக அல்ல. இணைய விளம்பரத்தில் ஐயா அவர்களுடைய புகைப்படத்தை பார்த்தேன். ஐயா அவர்களை தொலைக்காட்சியில் நிறைய பேசுவார்கள், ஜோதிட கருத்துக்களை மிக தெளிவாக சொல்வார்கள். தொலைக்காட்சியில் ஓடும் பொழுது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் 40 நிமிடம் என்றாலும் கூட அவர்களுடைய பேச்சை நான் கேட்பேன். அவர்கள் தொலைபேசியில் கணீர் என்று அங்கே எதிரினை பேசுகின்ற ஆட்களை, சிறுவராக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அம்மா தாயே என்று தான் கூப்பிடுவார். உண்டுகள் ஐயா? ஆக நான் பேச்சை கேட்க வந்த மாணவனாகத்தான் வந்தேனே ஒழிய பேசுவதற்காக வரவில்லை. ஒருவேளை இங்கு நான் நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சில செய்திகள் சொல்ல இருக்கிறேன். அதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். என் கன்னி பேச்சை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். பொதுவாக மனித வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். என்னோடு ஜோதிடம் கற்றுக்கொண்டார் பலர். அவர்கள் பிள்ளைகளுக்கு மணமகன் வரன் பார்த்து அப்படியே ஜோதிடர்களாக மாறியவர்கள்தான். அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே பொருத்தம் பார்ப்பது தான். எடுத்த உடனே பார்த்தோன்னா 10 பொருத்தம் இருக்கா பார்ப்பாங்க. 10 பொருத்தத்திற்கும் திருமணத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்த 10 பொருத்தம் என்பதே நாம நட்சத்திர பொருத்தம் என்பதாகும். அதாவது 100-200 ஆண்டுகளுக்கு முன்னதாக எல்லோருக்கும் ஜாதக கட்டங்கள் இருக்காது.
நாம் ஜாதகம் அல்லது ஜோதிடம் என்ற ஆய்வுக்குள் போனோம்னால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக அரசர்களுக்கும் மேட்டுக்குடி மக்களுக்கும் தான் இந்த ஜோதிடம் என்பது இருந்தது. பின்னாளில் கல்வி அறிவு வளர வளர மக்களுக்கு வசதி பெருக பெருக எல்லோருக்குமான ஜோதிடமாக வந்தது. அதிலும் நீங்கள் பொருத்தங்கள் பார்த்தீர்கள் என்றால் நாகதோஷம், செவ்வாதோஷம், 2இல் சனி, 8இல் சனி, இவை பெண்களுக்குத்தான் சொல்லப்படுகிறதே தவிர ஆணுக்கு சொல்லப்படவில்லை. ஆயில்யம், கேட்டை, ரேவதி பெண்ணுக்குத்தான் சொல்லப்படுகிறதே தவிர ஆண்மகனுக்கு சொல்லப்படுவதில்லை. என்னுடைய சிறு ஆய்வில் ஐயா அவர்கள் பெரிய கடல், அவர்கள் முன்னால் என் கருத்துக்களை சொல்லும் பொழுது ஐயா அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டால் 100க்கு 100, 100க்கு 100 சிறப்பான நட்சத்திரம் மூலமாகும். இரண்டாவதாக 70% ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நட்சத்திரமாக சொன்னால் அஸ்வினியாகும். திருமணம் என்று வந்தால் முதலில் தூர எடுத்து வைத்துவிட்டு அதில் மிக மிக யோசித்து செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்றால் அது மகமாகத்தான் இருக்கும். இன்று மக நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, பெரியோர்களுக்கு தெரியும். ஏன் ஒரு பெண் மக நட்சத்திரமாக இருந்தால் கிட்டத்தட்ட அவளை திருமணத்திற்குள் கொண்டு வருவது என்பது அவங்க பெற்றோருக்கு மிகப்பெரிய பாடு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நாம் பொருத்தத்தை தானே பார்க்க போகிறோம். நான் பார்க்கின்ற முறை திருமண பொருத்தத்திற்கு அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திர ஆண்களாக இருந்தால் அல்லது பெண்களாக இருந்தால் திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரமாக வந்தால் பொருத்தமே பார்க்க தேவையில்லை, திருமணம் செய்து கொள்ளலாம். நான் பல்கலைக்கழக கலா ஆய்வுக்காக நான் டிப்ளமா ஆஸ்ட்ராலஜி மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கிறேன். பிஏ ஆஸ்ட்ராலஜி தஞ்சை சாஸ்திராவில் முடிச்சிருக்கிறேன். எம்எஸ்சி ஆஸ்ட்ராலஜி கற்பகா யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு அதுக்கு மேலே தீசிஸ் செஞ்சுட்டு மேலே தீசிஸ் நிறுத்திக்கிட்டேன். அதில் அந்த ப்ராஜெக்ட் செய்யும் பொழுது காதல் திருமணம் செய்து கொண்ட பெண்கள், ஆண்கள் இவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் அஸ்வினி மகம் மூலமாக இருந்தால் திருவாதிரை, சுவாதி, சதயம் அவர்கள் வந்து நிறைய வந்து விடுகிறார்கள். அல்லது யாருக்காவது சுக்கிர திசை நடப்பில் வந்து அடுத்து சூரிய திசை வரும் பொழுது அவர்களாக வலிய காதல் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இது ஒரு பக்கம். அடுத்து நண்பர் திருப்பூர்காரர் வந்து எண்ணியல் சொன்னார்.
அவர் மேலெழுந்த வாரியாக தொழில், வளம், சொத்து இதை பற்றி சொல்ல போனார். முக்கியமான திருமணத்தை அவர் சொல்லுவார் என்று எதிர்பார்த்தேன். அதுக்காக குறிப்புகள் கூட எடுத்தேன். அவர் குறிப்புகள் சொல்லவில்லை. எந்த ஒரு ஜாதகத்திலும் 3, 12, 21, 30 இந்த பிறந்த தேதியில் வந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதற்குள் அவர்கள் பெற்றோருக்கு போதும் போதும் என்று ஆகிவிடும். நண்பர்களை கொஞ்சம் கவனிங்க. பெண் ஜாதகத்தில் 30 என்று வந்தால் அவள் எவ்வளவு படித்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்பத்து பெண்ணாக இருந்தால், பெரிய குடும்பத்து பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டால் குடும்பம் சிறப்பாக இருக்கிறது. இது கள ஆய்வு, எந்த மூல நூல்களிலும் வரவில்லை. என்னுடைய பல்கலைக்கழக ஆய்வில் நான் கண்டது. 3, 12, 21, 30ஆம் எண் திருமணத்திற்கு மிகவும் தடையை கொடுக்கும். அதே நேரத்தில் 30ஆம் எண்ணில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அவளுக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கை வந்தால் சிறப்பாக இருக்கும். இல்லாவிட்டால் முதல் தாரமாக நடந்தால் என்ன நடக்கும்? 40 வயதுக்கு மேல் அதை நீங்கள் தான் வந்து பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதை இங்கு நாம் சொல்ல வேண்டியதில்லை. சரி, பிறந்த தேதி 8, 17, 26 வந்தால் நிச்சயமாக அது காதல் திருமணம்தான். 8, 17, 26 பெண் பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் திருமணத்தை அவர்கள் பெற்றோர், குறிப்பாக தந்தை பார்ப்பதில்லை. இதையெல்லாம் நாம் பொருத்தம் பார்க்க வரும் பொழுது பார்த்தது. சரி, திருமண பொருத்தம் இதை எண்ணியல் மட்டும் இல்லையா? திருமண பொருத்தம் பார்க்க வரும் பொழுது நமக்கு ஒன்று பெண் ஜாதகத்தை கொடுப்பார்கள் அல்லது ஆண் ஜாதகத்தை கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் அவருக்கு வந்த நட்சத்திரத்தில் ஒரு தசா புத்தி நடந்து கொண்டிருக்கும். ஒரு மேஷ லக்ன ஜாதகராக எடுத்துக்கொள்வோம். அவருக்கு சூரிய தசை நடப்பதாக வைத்துக்கொள்வோம். அவருக்கு வரக்கூடிய மனைவி நிச்சயமாக சிம்ம லக்கண பெண்ணாக இருப்பார். சிம்ம லக்கண பெண் ஜாத அவருக்கு ஒரு பையன் ஜாதகத்திற்கு 10, 20 ஜாதகங்கள் பொருத்தம் பார்க்க கொடுத்தாலும் முதலில் சிம்ம லக்கண பெண் ஜாதகம் இருக்கிறதா என்று நாம் தேடி பிடித்து கொள்ள வேண்டும். அந்த 2 ஜாதகங்களை பொருத்தும் பொழுது தசா சந்தி வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. தோஷங்கள் நாகதோஷம் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் திசாநாதர் இவருக்கு மேசலக்கண ஜாதகருக்கு சூரிய தசை நடக்கிறது. வரக்கூடிய கணவனோ மனைவியோ சிம்மலக்கணக்காரராகத்தான் இருப்பார். இதுவும் கலா ஆய்விலே நாம் எடுத்துக்கொண்டது.
ஆக இது வந்து நம்ம நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்தால் ஜாதக பொருத்தம் பார்க்க தேவையில்லை. ஜாதக பொருத்தங்கள் பார்த்தீர்களானால் தோஷம், நாகதோஷம் அல்லது தசாசந்தி பார்க்க தேவையில்லை. ஆக பெரியோர்கள் பேசுவதை கேட்பதற்காக வந்திருக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, மிக்க நன்றி.
ஐயா அவர்கள் அவர் பாணியில் மிக அற்புதமாக எளிமையாக பேசி ஐயா அவர்களுக்கு நன்றியை.